Something very very high.
thoothukudi படுகொலைகள். ஆமா, நான் மட்டும் தான் படிக்கிறேன். தூத்துக்குடி படுகொலைகள் அனைத்து கட்சிகளினுடைய ஒன்று கூடல் தீர்மானங்கள். 1. தூத்துக்குடி sterlite நச்சு ஆலைக்கு எதிரான அறவழி போராட்டத்தின் போது காவல்துறையினரால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி மக்களின் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலையும் உடனிருப்பையும் பதிவு செய்கிறோம்.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு பாருங்க.
அவ்வாறே கடுமையான காயங்கள் மனச்சிதைவுக்கு உள்ளாயிருக்கிறவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் எமது தோழமை உடனிருப்பை பதிவு செய்கிறோம். தூத்துக்குடியில் பொதுமக்கள் மீது நடந்த வன்முறையும் கொலைகளும் தமிழக காவல்துறை மீதான பொது மதிப்பையும் நம்பிக்கையையும் சிதைத்துள்ளது. இதனை சரி செய்வது அரசு மற்றும் காவல்துறை தலைமையின் கடமையாகும். உண்மைகளை மறைக்கவும் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்ட அதிகாரிகளை காப்பாற்றவும் வேண்டி அரசு இப்போது கடைபிடிக்கிற கெடுபிடி அணுகுமுறை மக்களுக்கும் காவல்துறைக்கும் இடைவெளியை மேலும் அதிகரிக்கும். இந்த அணுகுமுறையை கைவிட்டு தவறிழைத்த அதிகாரிகள் அனைவர் மீதும் உரிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு உட்படுத்துவதும் வழக்கு முடியும் வரை அவர்களை பணியிடை நீக்கம் செய்வதுமே மக்களுக்கு காவல்துறை மீதான நம்பிக்கையை மீண்டும் ஏற்படுத்தும். இயல்பு நிலை கொணரும் நம்பிக்கை செயல்பாடுகளை விடுத்து நள்ளிரவு தேடுதல் வேட்டையின் போது மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் மீது வரைமுறையற்ற வழக்குகள் பதிவு செய்தல் போன்றவற்றை தொடர்வது அராஜகமாகும். அரசின் காவல்துறையின் இப்போக்கினை வன்மையாக கண்டிக்கும் அதே வேளையில் பொதுமக்கள் மீதும் இளைஞர்கள் மீதும் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை உடனடியாக திரும்பப் பெற தமிழக அரசை வலியுறுத்தி வேண்டுகிறோம். அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை மட்டுமே அரசு காயமுற்றவர்களாக கணக்கில் எடுத்துள்ளது. தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களையும் கணக்கெடுப்பது முக்கியம். குறிப்பாக இனிமேல் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத அளவுக்கு பலர் காயமடைந்துள்ளனர். காயமுற்றோர் எண்ணிக்கை, காயங்களின் தன்மைகள் பற்றின சிறப்பு வெள்ளை அறிக்கை வெளியிடவும், காயங்களுக்கு ஏற்றபடி சிறப்பு நிவாரண உதவி அறிவிக்கவும் இந்த ஒன்று கூடல் கேட்டுக்கொள்கிறது.